நைட்லேயே ஏ கனவு வர மாட்டேங்குது தூக்கமே வர மாட்டேங்குது அவ்வளவு பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ போய் பகல் கனவு சரி நல்லா இருக்கு நான் படம் பார்த்தேன் அண்டு ஃபைசல் ஒன்று மற்ற சொல்கிறேன் நான் டூ தௌசண்ட் நைன்ட்டி நைன் டு டூ தௌசண்ட் தமிழ்நாட்டிலேருந்து போன கேரளா கொண்டாடினாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து கேரளாவிலேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம கொண்டாடலாம் என்னப்பா நமக்காக இது பண்ணக்கூடாதாப்பா கொண்டாடுவோம் டோன்ட் வரி ஆ அண்டு மியூசிக் நல்லா இருந்தது சார் வெரி நைஸ் அண்டு இங்கே சப்போர்ட் பண்ண வந்த நம்ம வெங்க் வெங்கடேஷ்கர் அன்பு சருக்கு அண்ட் எல்லாருக்கும் நம்ம ராஜாவுக்கு அண்ட் எல்லாேருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் தேங்க்யூ அண்டு மீடியா சப்போர்ட் வேணும் வேணும் இங்கே கொஞ்சம் மீடியா தான் வந்திருக்கீங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரே ஒரு மீடியாவுக்கு தெரிஞ்சாலும் நாளை காலையில் எல்லா மீடியாவுக்கும் தெரிஞ்சிடும் அண்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய டயசஸ்லாம் ஏறி எல்லாேருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் நீங்கள் மேடை மேடையே இல்லை பெட்டராக இருக்குது எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கணும் இருபத்தஞ்சி பேர் வராங்க அவங்களாம் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஸோ இது ரொம்ப சிம்பிளாக ஆமாம் எப்படியும் இந்த பாட்டு ரிலீஸ் என்னோடனா நாளைக்கு யூடியூப்பில் வந்துடும் அதை பார்த்து எப்பயுமே நல்லா இருக்கு இன்னும் நல்லா இருக்கு அந்த இந்த சரக்கு சாங்கு ரொம்ப கலக்கல் சரக்கல் இப்ப யாருங்க கலப்படம் சரக்கு எல்லாம் வித்துட்டு இருக்காங்க ஒரு ரிஸ்கி ஓகே எடுத்த பயந்துட வேண்டாம் என்ன தெரியுமா உண்மையில் நமக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான்னு நான் பார்த்தேன் நல்ல குண்டாக இருந்த பையன் இன்றைக்கி என்னென்னா குச்சியாக வந்து நிற்கலாம் கிடைக்கிற ப்ரொடியூசர்ஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதும் நாங்கள் தான் சினிமாக்காரங்க தான் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணி இவங்களெல்லாம் நம்ம இன்னொரு படம் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் நினைக்கணும் நம்ம தான் ஓட விட்டுறோம் ஸோ இந்த பையன் இனி ஓடாத இங்கே இரு ஃபைசல் தைரியமாக இரு கடவுள் இருக்காரு நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும்ல அதுவும் உனக்கு இன்ஷாலாம் கண்டிப்பாக கிடைக்கும் அண்டு படம் பாருங்கள் ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது சும்மா ஹோ ஹோலாம் சும்மா நூறு வாட்டி வாட்டி பார்க்குறதுனால முடியாதுங்க யார் படத்தையுமே அவளை பார்க்க முடில சரிங்களா அண்டு கன்னடத்தை வர வைக்கிறோம் அது நான் இருந்தே சொல்லிகிட்ருக்கேங்க படம் நல்லா இருக்கணுமே தவிர படத்துக்கு தெர் இஸ் நோ லாங்குவேஜ் சரியா அதனால அதை பற்றி இல்லை நல்லா இருந்தால் படம் பார்ப்பாங்க கொஞ்சம் கிளாமர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பார்ப்பாங்க கொஞ்சம் கதை இருந்தால் கொஞ்சம் அதெல்லாம் உண்மை சும்மா ஒன்றுமே இல்லாமல் பார்க்க கதையும் இல்லை இப்போது ஹீரோயின்ஸும் அழகாக இல்லை பையன் ஹீரோவும் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கல அப்புறம் என்ன தான் பார்க்குறது படத்தில் அந்த ஒரு பேயை வச்சு பார்த்துருக்கேன் யார் ஒருத்தர் ரசித்தார் இப்போ வெங்கடேஷ் பேயை திருப்பி திருப்பி பார்க்கணும் போல இருக்கான் பேய் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருங்க அவர் கூப்பிட்டு பார்த்துப்பாரு எனிவேஸ் தேங்க்யூ வெரி மச் இட் வாஸ் அ ப்ரெசென்ட் ஈவினிங் ப்ளீஸ் இந்த மாதிரி ஆடியோ லான்ஸ்க்கோ இல்லை டீசர் இல்லை ட்ரெய்லர் இந்த மாதிரி ஃபஸ்ட் லுக்குக்கோ இந்த மாதிரி சின்ன இடமா பார்த்து முக்கியமான மெம்பர்ஸை கூப்பிட்டு மட்டும் பண்ணுங்கள் செலவு அதிகம் பண்ணாதீங்க நான் திருப்பி வருமானம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்களா நிறைய படம் எங்களுக்கு பண்ணணும் தேங்க்யூ வெரி மச் மேவாங்க காட் பிளஸ்ஸிங்